யாருக்காக இது யாருக்காக? இந்த மாளிகை வசந்த மாளிகை, காதல் ஓவியம் கலைந்த மாளிகை. யாருக்காக இது யாருக்காக? மரணம் என்னும் தோது வந்தது, அது மங்கை என்னும் வடிவில் வந்தது. சொர்க்கமாக நான் நினைத்தது என்று நரகமாக மாறிவிட்டது. யாருக்காக இது யாருக்காக? எங்கிருந்து சொந்தம் வந்தது, அது அங்கிருந்து நஞ்சு வந்தது. மலரைத்தானே நான் பறித்தது, கை முள்ளின் மீது ஏன் விழுந்தது? எழுதுங்கள் என் இல்லறத்தில் அவன் இரக்கமில்லாதவன் என்று, பாடுங்கள் என் கல்லறையில் அவன் பைத்தியக்காரன் என்று.